ஹாய் நண்பா, welcome back to SS unique. தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அண்ணா அவர்களை அதிரடியாக போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த கைதுக்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, தளபதி பெண்களுக்கு ஆதரவாக அவர் கையாலேயே எழுதி ஒரு ப்ரெஸ் நோட்டை ரிலீஸ் பண்ணாரு. ஸோ அந்த ஒரு கடிதத்தை நிறைய காப்பியாக பிரிண்ட் பண்ணி தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் நிறைய இடத்துல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினாக நிறைய மாணவிகள் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எந்த ஒரு அனுமதியும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கைது பண்ணியிருக்காங்களாம். அண்ட் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மட்டும் இல்லாம அந்த பிரஸ் நோட்டை கொடுத்த நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் கைது பண்ணியிருக்காங்களாம். அண்டு காவல்துறை தரப்புல இருந்து இதுக்கு என்ன சொல்றாங்க அண்டு தளபதி இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போறாருன்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த நோட்டீஸை மெயினா நிறைய கல்லூரி முன்னாடி நின்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா மெயினா இது தளபதி அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ சம்பந்தமா போட்ட ஒரு பிரஸ் நோட்டு தான். ஸோ அதனால மாணவர்கள் கிட்ட போய் சேரணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பிரஸ் நோட்ல தவறான கருத்துக்கள்லாம் எதுவுமே இல்லை. பட் ஆனா இதை கொடுக்கறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி கரெக்டா தெரியல. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் எல்லா சேனல்லையும் பிளாஸ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஆஃப்டர்நூன் தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தளபதியோட சேர்ந்து போயிட்டு ஆளுநரை மீட் பண்ணாரு. ஸோ அது முடிஞ்சு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இந்த ஒரு நியூஸ் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. ஸோ இதுக்கு தளபதியோட ரெஸ்பான்ஸ் என்னன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட மெயின் தூணு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான். இப்போ வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை களத்துல ஹேண்டில் பண்றது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான். ஸோ தளபதி கிட்ட இருந்து ஒரு இமிடியேட்டான ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஓகே நண்பா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட கைது பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம SS unique சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.